Hi friends, welcome to your channel. நம்ம இப்போ எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா தொப்பூர் டோல்கேட் தாண்டி போயிட்டுருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். எம்டி தான் போகிறோம். எங்கே போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா karnataka, கர்நாடகாவில் நெலமங்கலா போகிறோம். அங்கே போயிட்டு தான் ஃப்ரெண்ட்ஸ் நம்ம வந்து லோடு ஏற்ற போகிறோம். என்ன லோடு எங்கே அப்படின்னு பார்த்தீங்கன்னா தேங்காய் லோடு தான் ஏற்ற போகிறோம். ஆனால் எங்கன்னு சொல்லிட்டு நமக்கு தெரியல ஃப்ரெண்ட்ஸ். அங்கே போய் லோடு ஏற்றும் போது தான் நமக்கு தெரியும். ஆனால் தேங்காய் லோடு ஏற்ற போகிறோம், அது மட்டும் நமக்கு தெரியும். நம்ம கோயம்புத்தூர்லேருந்தே அப்படியே எம்டி தான் ஃப்ரெண்ட்ஸ், பைபாஸ்லேயே வந்துட்டோம். இந்த லோடுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம கோயம்புத்தூர்லேருந்தே நெலமங்கலம் வரைக்கும் எம்டி தான் போயிட்டுருக்கோம். நம்ம அப்படியே சங்ககிரி வந்து ஆடு ப்ளூ மட்டும் எந்த வேலையுமே நமக்கு கிடையாது. ஏன்னா போகும்போது வேலை பார்த்துட்டு போயிட்டோம். ஆடு ப்ளூ மட்டும் ஃபுல் பண்ணிக்கிட்டு ஓனரை பார்த்துட்டு அப்படியே கிளம்பி போயிட்டுருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம லோடு ஏற்றுறது மற்ற இதெல்லாம் நாளைக்கு நம்ம பார்ப்போம். நமக்கு டிரைவர் அண்ணா இப்போ யார் வராங்கன்னு பார்த்தீங்கன்னா நமக்கு தெரிஞ்ச அண்ணன் தான் வராங்க, வேலூர்லேருந்து. அவங்க ஆல்ரெடி வந்து கிருஷ்ணகிரி வந்துட்டாங்க, அங்கே வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. நம்ம அப்படியே அவங்கள அங்கே போயிட்டு பிக்கப் பண்ணிக்கிட்டு மளிகை செலவு பண்ணிக்கிட்டு அப்படியே போக வேண்டியதுதான். வாங்க பார்ப்போம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம எங்கே இருக்கோன்னா நம்ம லோடு ஏற்றக்கூடிய பாயிண்ட்டுக்கு வந்தாச்சு. இது எந்த ஊர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கம்படகல்லி. இது எங்கே இருக்குன்னா நெலமங்கலம் டு ஆசன் ரோட்டில் இந்த ஊர் இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். நம்ம காலையில் ஒன்பது மணிக்கே வந்துட்டோம். ஊர்லேருந்து நம்ம எம்டி தான் வந்தோம் சொல்லியிருப்போம். நம்ம வந்தோடனே லோடு ஏற்றுவாங்க, நம்ம இன்றைக்கே கிளம்பிடலாம் அப்படின்னு பார்த்தா இங்கே வந்து நமக்கு இன்றைக்கி லோடிங்கே இல்லை ஃப்ரெண்ட்ஸ். நாளைக்கு தான் லோடிங்கா. நமக்கு ஒன்றும் காயெல்லாம் மூட்டை பிடிக்கவே இல்லையா. நம்ம அதுக்காக எங்கேயுமே நிப்பாட்டாமல் கூட வந்துட்டு இருந்தோம். இவங்க அதை முன்னாடியே சொன்னாங்க, நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி பொறுமையாக வரலாம். இவங்க சொன்னதால் அவசர அவசரம்னு வந்தோம். ஆனால் லோடு ஏற்றவே இல்லை. இதோ அங்கே பாருங்க, நம்ம வந்து நிற்கிறோம். நம்ம வண்டிக்கு வந்து மூட்டையே பிடிக்கல, வந்த வண்டிக்கு வந்து மூட்டை பிடிக்கல ஃப்ரெண்ட்ஸ். அது வந்து வெளியில் வேறு ஏதோ ஒரு ஊருக்கு போகிறது, அந்த அங்கே மூட்டை பிடிச்சி வச்சுருக்காங்கல்ல க்ரீன் கலரில். ஆனால் அதுக்கு ஒன்றும் வண்டியே இங்கே வரல. அதுக்கான மூட்டை பிடிச்சி இங்கே வச்சு ரெடியாக வச்சுருக்காங்க. இது பார்த்திங்கன்னா வெஸ்ட் பெங்காலுக்கு. நமக்கு வந்து டெல்லி ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து தேங்காய் பறித்து இங்கே தோலெல்லாம் உரித்து க்ளீன் பண்ணி எடுத்துகிட்டு வந்து மூட்டை பிடிக்கிறாங்க.
இங்கே பார்த்தீங்கன்னா கோழிலாம் நிறைய இருக்குது. இது அங்கே வான்கோழிலாம் கூட இருக்குது. இது அதுக்காகனே பாருங்கள், அங்கே உட்காந்துட்டு இருக்கு பாருங்கள், பார்த்தீங்களா? நம்ம காலையில் வந்து சாப்பிட்டு நல்லா தூக்கத்தை போட்டாச்சு. இங்கே இடம்லாம் சூப்பராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். காம்பவுண்டுக்குள்ளே தான் வண்டி நிற்கிது, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இந்த வண்டி பார்த்திங்கன்னா நம்ம இது உடுமலைப்பேட்டிலேருந்து எம்டி வந்துச்சு. இந்த வண்டியில் தான் இதோ இருக்காங்கல்ல மூட்டை பிடிக்கிறாங்களே, அங்கே பாருங்க, அவங்க வந்து வெஸ்ட் பெங்காலுக்கு மூட்டை பிடிக்கிறவங்களாம். அவங்க வந்து இந்த வண்டியிலே தான் வந்திருக்காங்களே. ஊர்லேருந்தே அவங்கள கூப்பிட்டு தான் இந்த வண்டி வந்திருக்கு. நமக்கு வந்து மூட்டை பிடிக்கிறவங்க முன்னாடியே வந்துட்டாங்க. நமக்கு மூட்டை பிடிக்கிறவங்க தான், நம்மளுக்கு மூட்டை பிடிச்சி ஏற்றுறவங்க தான் அது அந்த மூட்டை அங்கே இருக்குல்ல, அது பிடிச்சி ஏற்றி பிடிச்சி வச்சுருக்காங்க. நமக்கு நாளைக்கு தான் பிடிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். பார்ப்போம், நாளைக்கு ஏற்றி விட்ருவேன் அப்படின்னு சொல்லிருக்காங்க சாயங்காலம். என்னன்னு நாளைக்கு தான் தெரியும். இந்த இங்கே இவங்க தான் டெல்லிக்கு மூட்டை பிடிக்கிறவங்க. இப்போ வேறு ஏதோ ஒரு வண்டிக்கு தான் மூட்டை பிடிச்சிட்ருக்காங்க. அங்கே உள்ளே கொட்டி கிடக்கு பாருங்க தேங்காய். வெயிலுக்காக நம்ம நல்லா தார்ப்பாய் இழுத்து கட்டியிருக்காங்க. இங்கே மூட்டை பிடிக்கிறவங்க எல்லாமே வந்து நம்ம தமிழ் ஆளுங்க தான். Madurai, Tirunelveli, sorry Madurai side. இந்த தேங்காய் வந்து பார்த்திங்கன்னா சைஸ் வாரியாக பிரிச்சிடுறாங்க. அங்கே கொட்டி இருக்கிறதுல சைஸ் வாரியாக பிரித்து மூட்டை பிடிக்கிறாங்க ஃப்ரெண்ட்ஸ். அண்ணா இந்த சைடு வந்து பார்த்திங்கன்னா இந்த தேங்காய் நார், தேங்காய் ஓடு அதெல்லாம் வந்து இங்கே இந்த இந்த இது வந்து அதுதான் ஃப்ரெண்ட்ஸ். இதையுமே வந்து அப்படியே ஓப்பன்லேயே லோடு ஏற்றி தான் பாருங்க. ஒரு வண்டி லோடு ஏற்றி பாய் கட்டிட்டு இருக்காங்க பாருங்க. இதை கொண்டு போயிட்டு தேங்காய் நார் இதெல்லாம் தான் வந்து இதெல்லாம் மிக்ஸ் அரை அரைச்சி கயிறு திரிப்பாங்கன்னு நான் நினைக்கிறேன். அது என்னன்னு தெரியல ஃப்ரெண்ட்ஸ். தெரிஞ்சவங்க கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் காலையில் வந்து வீடியோவில் கிளியராக காமிக்கிறேன். போய் நம்ம வண்டியில் சமையல் வேலையை பார்க்க வேண்டியதான். இதில் நான் நம்ம அண்ணங்க எல்லாம் நம்ம ஊர்லேருந்து வந்திருக்குங்க எல்லாமே வந்து நிறைய பேர் மாலை போட்டிருக்காங்க ஐயப்ப சாமிக்கு. எல்லாம் டீ சாப்பிட்றத போயிட்டுருக்காங்க பாருங்க நம்ம வண்டி. ஃப்ரெண்ட்ஸ் இங்கே வந்து ஒரு ஆந்திரா வண்டிக்கு லோடு ஏற்றி முடித்து பாய் போட்டுட்ருக்காங்க. இங்கே நேற்று இங்கெல்லாம் மூட்டை இருந்துச்சுல ஃப்ரெண்ட்ஸ், அதுதான் இந்த ஆந்திரா வண்டிக்கு ஏற்றிருக்காங்க. நமக்கு பார்த்தீங்கன்னா இப்போ மூட்டை பிடிச்சிட்ருக்காங்க. இங்கே கை பார்த்துட்ருக்காங்க பாருங்க. இதெல்லாம் ரொம்ப சின்ன சைஸாக இருக்குது. இங்கே நடுவில் குறுக்கை வச்சு அங்கே ஒரு சைஸ், இங்கே பெரிய சைஸு, அதோட சின்ன சைஸு, இது ஒரு இது லாஸ்ட் சைஸ், இங்கே ஒரு சைஸ். இது நடுவில் இருக்கிறது தான் தடுப்பு அடையாளம்.
எல்லாம் நம்ம தமிழ்நாட்டு ஆளுங்க தான் மூட்டை பிடிக்கிறாங்க. இன்றைக்கி நமக்கு லோடு ஏற்றி விட்ருங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். அதனால் இன்றைக்கி நம்ம கிளம்பிடலாம். அங்கே அந்த வண்டியில் வந்து தேங்காய் வெளியிலேருந்து கொண்டு வந்து கொட்டுறாங்க. முடிக்கயிறு வச்சு இழுக்கிறாங்க ஃப்ரெண்ட்ஸ் அந்த வண்டிக்கு. எல்லா வண்டிக்கும் முடிக்கயிறு வச்சு தான் இழுப்பீங்களாண்ணா?
இல்லண்ணே, இப்போ ஆந்திரா வண்டிண்ணே.
இல்லை இப்போ எங்கள் நம்ம வண்டிக்கு லோடு ஏற்றினா முடிக்கயிறு வைக்க முடியும்.
நம்ம இதுலாம் அம்மா வண்டிக்கலாம்.
வளையெல்லாம் இல்லைண்ணா,
அம்மா வண்டியில என்ன அம்மா ஏரியா வண்டிலாம் இந்த மூடை வாங்கி வைக்க மாட்டேன் மேல.
முடிக்கயிறு வச்சு இழுத்துட்ருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். ஆந்திரா வண்டிக்கு மட்டும் அப்படியா. இது வந்து இவங்க ஆந்திரா வண்டியில் அவங்க அவங்களே இதை ரெடி பண்ணி வச்சுருப்பாங்க முடிக்கயிறு வச்சு இழுக்கிறதுக்கு. இது வச்சு இழுத்தா கயிறு டேமேஜ் ஆகாது ஃப்ரெண்ட்ஸ். இது அவங்களது, ஆந்திரா வண்டிக்காரங்களது. இது அவங்க கேட்டதால் அவங்களுக்கு முடிக்கயிறு வச்சு இழுக்கிறாங்களாம். நமக்கும் ஹைட் வந்தால் நம்ம முடிக்கயிறு வச்சு இழுத்துக்க வேண்டியதான். இந்த இந்திக்காரங்க இங்கே இருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். அவங்க தான் இங்கே தங்கியிருக்காங்க. அவங்க தான் இந்த லோடு இறக்குற வேலைலாம் அவங்க தான். மற்றபடி மூட்டை பிடிச்சி ஏற்றுறதெல்லாம் வந்து நம்ம தமிழ் ஆளுங்க தான். அவங்க வந்து லோடு ஏற்றுறதுக்காக தான் ஃப்ரெண்ட்ஸ் வந்திருக்காங்களாம். இன்னும் ரெண்டு மூணு நாள் கிளம்பிடுவாங்களாம். அதுக்கப்புறம் திரும்ப ஏதாவது லோடு வந்தால் தான் வருவாங்களாம். இது அவங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா தேங்காய் உடஞ்ச தேங்காய் காய வச்சு எ உடஞ்சிருக்கலாம், அந்த தேங்காவெல்லாம் வந்து தனியாக எடுக்கிறாங்க. தேங்காய் பத்தையிலேருந்து அதை தனியாக எடுத்து எண்ணெய்க்கு காய வைக்கிறாங்க ஃப்ரெண்ட்ஸ். இது அவங்க காய வச்சிருக்காங்க பாருங்க அந்த தரையில். அந்த வீடுங்கெல்லாம் வந்து அவங்க தங்கியிருக்க இடம் தான். இதெல்லாம் தேங்காய் ஓடு வேஸ்டேஜ். இங்கே வந்து ஃப்ரெண்ட்ஸ் உடஞ்ச தேங்காவை வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, உள்ளே இருக்கும்ல தேங்காய் மட்டும் அதை அப்படியே சுரண்டி எடுக்கிறாங்க. சுரண்டி அந்த மேலே தோல் இருக்கும்ல ப்ரௌன் கலர்ல, இந்த கலரில் அதை அப்படியே எடுத்துடுறாங்க. எடுத்து வெறும் ஒயிட்டாக மட்டும் வச்சுருக்காங்க. அதுக்கு அதை வந்து என்ன பண்ணுவாங்கன்னு தெரியல. அதோட ப்ராசஸ் தான் இந்த இது உள்ளே நடந்துட்டுருக்கு. அது செய்கிறது ஃபுல்லாக ஹிந்திக்காரங்க தான்.
இது எதுக்காக இப்படி பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு உங்களுக்கு தெரிஞ்ச கமெண்ட்ல சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம தெரிஞ்சுப்போம் எல்லாருமே. பாருங்க, தேங்காய் ஓடுல இருந்து தனியாக இதை மட்டும் எடுக்கிறதுக்கு அந்த மிஷினு. இது வந்து தேங்காய் மேலே இருக்கிற அந்த தோல் இருக்குல்ல, அதை எடுத்தது. இது அந்த ஒயிட் கலரில் இருக்கிறது. இந்தா கத்தியெல்லாம் அதை வச்சுருக்காங்க பாருங்க. அதை போய் அங்கே கொட்டுறாங்க. அது மிஷினில் போய் அங்கே மிக்ஸ் அரைக்கிறாங்க ஃப்ரெண்ட்ஸ். அரைச்சி கொட்டுது பாருங்க. உள்ளே போய் நம்ம வீடியோ எடுக்கலாமா என்னன்னு தெரியல, இல்லைன்னா உள்ளே போகலாம் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம வந்து உள்ளே வந்துட்டோம். அவங்கள யாரையும் கேட்கல, நம்ம உள்ளே வந்தாச்சு. தேங்காய் பால் ஈரமாக இருக்குது. அங்கேருந்து தோல் எடுக்கிறாங்களா ஃப்ரெண்ட்ஸ், அதை வந்து இதில் கொட்டுறாங்க. இதில் வந்து தண்ணி இருக்குது. இதில் இருந்து கொட்டி திரும்ப அங்கே போடுறாங்க. இது முழுசு முழுசாக இருக்குல்ல, இது கட் பண்ணி அங்காண்ட போடுறாங்க தண்ணி இல்லாமல். இதோ இங்கே பாருங்க, இங்கே தண்ணி இல்லாமல் இருக்கு. கட் பண்ணி சின்ன சின்ன பீஸா இதை வந்து அப்படியே இந்த இதை வச்சு இதில் அள்ளி கொட்டுறாங்க ஃப்ரெண்ட்ஸ். இது இங்கேருந்து மேலே போய் அதில் அரைச்சி இது வந்து எதுக்கு போகுதுன்னா தேங்காய் பூ ஃப்ரெண்ட்ஸ். நம்ம குழம்பெல்லாம் மிக்ஸ் பண்ணோம்ல, அதுவாக தான் போகுது. இது அதுல இருந்தா எடுத்தேன். இதோ இங்க இருக்கு பாருங்க, அங்க இருந்தா எடுத்தேன். நான் கையில வச்சிருக்கிறது வந்து ஈரமா இருக்கு. இது பாருங்க, நல்லா காஞ்சி இருக்கு. இதுதான் தேங்காய் பூ போல. இது அப்படியே நல்லா கொட்டுது இல்ல ஃப்ரெண்ட்ஸ். ஆனா இதுல வந்து விழுறது வந்து பாத்தீங்கன்னா ஈரமா இருக்குது பாருங்க, ஈரமா இருக்கு. இங்க இருந்து போய் இது ட்ரை ஆகுது. இதுல இருந்து ஈரமா போறது வந்து இங்க ட்ரை ஆகி மூட்டை பிடிக்கிறாங்க. இதை வச்சிருக்காங்க பாருங்க, மூட்டை பிடிச்சி. இது இது உள்ள இருக்கிறது ஃபுல்லா தேங்காய் பூ.
இது சாப்பிட்டா நல்லா இருக்குமா? நல்லா தான் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கு. இந்த ஈரமாக இருக்கிறத சாப்பிட்டு பார்த்தேன். இங்கே பெரிய பாய்லர் இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். நம்ம இங்கே வந்து மூணாவது நாள். நேற்று பார்த்தீங்கன்னா ஒரு நூற்றி முப்பது மூட்டை ஏற்றுனாங்க. இன்னைக்கு வந்து ஒரு இப்போ வரைக்குமே வந்து மொத்தமாக நேற்று ஏற்றுனது இன்னைக்கு ஏற்றுனது சேர்த்து இரநூத்தி தொண்ணூத்தஞ்சு மூட்டை ஏற்றிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். இன்னைக்கு மூணாவது நாள். முதல் நாள் நமக்கு ஒரு மூட்டை கூட ஏற்றலை. ரெண்டாவது நாள் நூற்றி முப்பது ஏற்றுனாங்க. இன்னைக்கு கொஞ்சம் ஏற்றுனாங்க. மொத்தம் இரநூத்தி தொண்ணூத்தஞ்சு. இப்போ வந்து மூட்டை பிடிச்சிட்டு இருக்காங்க. பாருங்க, இங்கே மூட்டை உள்ளே பிடிச்சிட்டு இருக்காங்க. நாளைக்கு தான் ஏற்றுவாங்களாம். நம்ம கணக்கு இன்னையோட வந்து சாரி நாளையோட வந்து நாலாவது நாள் ஆகுது. நம்ம வண்டியில் இப்போலாம் வந்து அடிக்கடி இந்த டஸ்ட்டு இது ஓடுது ஃப்ரெண்ட்ஸ். ரீஜன் ஆக்டிவ் இப்போ கூட ஓடிட்டு தான் இருக்குது. வரும்போது தான் எங்கேயோ போட்டு விட்டான். இப்போ முடிய போகுது. இப்போல்லாம் அதிகமாக ஓடுது. ஏன்னா பனி நாளில் அதிகமாக ஸ்டார்ட் வண்டி வந்து சீரியஸில் சொன்னாங்க, வண்டியை ஹேண்ட் பிரேக் போட்டவொடனே சாவி ஆஃப் பண்ணணும் ஆஃப் பண்ணிடணும் அப்படின்னு சொன்னாங்க. இப்போ பனி நாள் அதிகமாக ஸ்டார்ட் பண்ணி விட்றோம்ல, பேட்டரி டவுன் ஆகிடும் அப்படின்னு சொல்லிட்டு அதனால அதனால வந்து டஸ்ட்டு இதாகுதுல. இப்போ வரும்போது தானே எங்கேயோ ஸ்டார்ட் பண்ணி விட்டோம், இது போட்டு விட்டோம். எங்கே தான் போட்டு விட்டோம்? ஆ கோதுமை லோடு நிமோச்சிலேருந்து ஏற்றிட்டு வந்தோம். நகரில் வந்து இறக்க நிப்பாட்டிட்டு போட்டு விட்டோம். போட்டு விட்டு அங்கேருந்து அதான் கேட்கும்போது தான் இப்போ ரெண்டு டைம் க சாவி போடல ஸ்டார்ட் பண்ணி விட்றது காலையிலே இப்பயும்.
வேகமாக தான் போகணும்.
அப்போ எல்லாம் ரீஜன் ஆக்டிவ் ரீஜன் ஆக்டிவ் இருந்துச்சு. அதனால தான் சரி போட்டு விடலாம். அப்புறம் இதுவும் தான் சுற்று வாங்குது, சரி போட்டு விட்டா கொஞ்ச நேரம் சார்ஜ் ஏதாவது ஆகட்டும்னு சொல்லிட்டு தான் போட்டு விட்டேன். ஓடிட்டு இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். அந்த வண்டி நம்ம கூட வந்துச்சு, அது லோடு ஏற்றி முடிஞ்சிடுச்சு. இந்த வண்டி நேற்று தான் வந்துச்சு, இதுவும் லோடு ஏற்றி முடிய போகுது. நமக்கு நாலு நாள் ஒரு தேங்காய் உடச்சி சாப்பிட்டுட்டு இருக்கோம். உள்ளே இருக்க தண்ணியை குடிச்சிட்டு.
நமக்கு பின்னாடி வந்த வண்டிலாம் லோடு ஏற்றி கிளம்புது ஃப்ரெண்ட்ஸ். நமக்கான ஒன்றும் லோடு ஏற்றலை. சொல்லுண்ணா,
நூத்தி இருபது. சாமி நீ பேசினாண்டா பெப்பர் சிக்கன் நைட்டு.
நம்ம வண்டியில் லோடு ஏற்றிட்டு இருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். முடிய போகுது.
நூறு, நூத்தி இருபது, நூறு.
இவங்க வந்து ஃப்ரெண்ட்ஸ் இங்கே நமக்கு வந்து பார்த்திங்கன்னா எண்பத்தஞ்சு, நூறு, நூற்றி இருபது, நூற்றம்பது, ஒரு சாக்கில் எண்பத்தஞ்சு இந்த மாதிரி வந்து குவான்டிட்டி நூற்றி இருபது, நூற்றம்பது, எண்பத்தஞ்சு, நூறு இந்த மாதிரி இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அது வந்து அவங்க தூக்கி விடும்போது நம்மக்கிட்ட சொல்லுவாங்க எண்பத்தஞ்சா, நூறா, நூற்றம்பதா, நூற்றி இருபதான்னு. அதை வந்து நம்ம இந்த நோட்டில் எழுதணும். எழுதி எத்தனை மூட்டை, எது எதில் என் எத்தனை மூட்டை அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கும் ஒரு கணக்கு, நமக்கும் வண்டிக்கு எத்தனை மூட்டை ஏறுது அப்படின்னு ஒரு கணக்கு வந்துடும் ஃப்ரெண்ட்ஸ். அதனால தான் அவங்க சவுண்டாக சொல்லுவாங்க. இன்றைக்கி வந்து நாலாவது நாள், நாலாவது நாள் சிறப்பாக லோடு ஏற்றி முடிய போகுது. சிறப்பாலாம் இல்லை அவங்க சொல்லிட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். நம்ம வண்டியிலேருந்து லோடு ஏற்றி முடிஞ்சாச்சு. இப்போ வந்து பாய் போடணும். டீ மேகம் சூழ்ந்துட்டு வருது, மழை வரும் போல். எத்தனை நாள் இருந்தோம் ஒன்றும் வரல. நம்ம லோடு ஏற்றி முடியும் போது மழை வர மாதிரி இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். நம்ம வண்டியில் வந்து பார்த்திங்கன்னா தார்பாய் போட்டுட்ருக்காங்க. இங்கே தார்பாய் போடுறது கயிறு எல்லாமே அவங்களே தான். அதுக்கெல்லாம் சேர்த்து தான் நம்ம ஏற்று மாமூல் கொடுக்குறோம்.
கேமரா பாத்துக்க. ஆனா தெளிவா தெரியுதாப்பா, அம்மாவோட தெளிவோட தெளிவா. நம்பர் சொல்லிட்டியா? ஓ நம்பர் சொல்லியா?
கயிறு போட்டு முடிய போகுது ஃப்ரெண்ட்ஸ் நம்ம வண்டியில். எடைய எடையை போட்டு பில்லு வாங்கிட்டு கிளம்ப வேண்டியது தான்.
ம் என்ன சிகரெட் குடிக்குதா? ஆமாம் ஆமாம், எல்லாரும் அதான் பண்ணுறாங்க. ட்ரைனிங். ஆ லைட்ரு வச்சிருக்கு பாருண்ணா, லைட்ரு வச்சு அடிக்குது பாருண்ணா.
என்ன செய்யுதுங்க?
லைட்ரு ஒன்று வச்சுக்கிட்டு கீழே கிடக்கிற குச்சி எடுத்து பற்ற வச்சு குடிக்கிறாங்க.
பார்த்து தான் கிடக்குது. செய்தி வாங்கி கொடுக்க அப்படியே.